Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் முழுவதுமே ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு மாற்றம், எதிர்பார்க்காத ட்விஸ்ட் நிறைய நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியை குறிக்கோளாக கொண்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த பங்குனி மாதத்துடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகி தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொருளாதார வகையில பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் திருப்திகரமாக இருக்கலாம். புதிய முயற்சிகளில் வெற்றி கூட உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது இந்த பங்குனி மாதத்துல நீங்க எந்த முயற்சியை செய்தாலும் சரி, வெற்றி உங்க பக்கம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது உறுதியாகவே சொல்லலாம். குருவின் பார்வை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற இந்த காரணத்தினால நீங்க நினைத்த விஷயங்கள், உங்களுடைய கனவுகள், அதாவது கல்யாண கனவுகள், இந்த மாதிரி ஆசைகள் ஏதாவது இருந்ததுன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு அதை நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமையலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பார்க்கும் பொழுது கணிசமான தொகை உங்களுடைய கைகளில் இருக்கலாம். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி நேயர்களுக்கு உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாக நம்பி சில பொறுப்புகளை கண்டிப்பாக கொடுக்கலாம். இந்த பொறுப்புகள் மூலம் நீங்க நேர்மையாக நடந்து கொண்டால் உங்களுக்கு சில சலுகைகளும் கண்டிப்பாக கிடைக்கலாம். உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமையலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு எதிர்பார்க்காத திருப்பம் நடக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த பங்குனி மாதம் கண்டிப்பா இருக்க போகுது அப்படிங்கிறது உறுதியாகவே சொல்லப்படுது. இந்த பங்குனி மாத தொடக்கத்தில் மீன ராசியில புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சென்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார். இவர் நீச்சம் பெற்றாலும் அஷ்டம அதிபதியாகவும் இருப்பதால் எதிர்பாராத விதத்தில் சில நன்மைகளை உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா உருவாகலாம். இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பால் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு சூழல் உருவாகலாம். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு எழலாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் நீங்க கேட்ட சலுகைகளை கண்டிப்பா செய்து கொடுக்கலாம். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் விருச்சிக ராசினியர்களுக்கு கிடைக்க போகுது. பிள்ளைகளின் மேல் படிப்பு சம்பந்தமாக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம்.
இந்த காலகட்டம் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு எதை செய்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கலாம். அதே போல தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு பொன்னான நேரமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. பங்குனி 4ஆம் தேதி புதன் கும்பராசிக்கு வக்ர இயக்கத்தில் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் புதன் சஞ்சரிப்பது ஒரு வகையில உங்களுக்கு யோகமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த மாதிரியான யோகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்டதெல்லாம் தொடங்கலாம். தொழில் வளம் கண்டிப்பாக உங்களுக்கு மேலோங்கி காணப்படும். செல்வ வளம் பார்த்தீங்கன்னா பெருக உங்களுடைய நண்பர்கள் வழிகாட்டியாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கலாம். வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி கனவுகள் ஆசைகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக வாங்கக்கூடிய முயற்சியை விருச்சிக ராசி நேயர்கள் செய்யலாம். அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரலாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிகார பதவி கூட கிடைக்கலாம். தள்ளி போன காரியங்கள் தானாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் இருக்க போகுது. பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கலாம். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமையலாம். எந்த அளவுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் கடின உழைப்பை போட்டு நேர்மையாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால நீங்க நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு அங்கீகாரம், புகழ், அதே போல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் இது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த பங்குனி மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சென்றிருக்கிறார். அசுர குருவான சுக்கிரன் வக்ரம் பெறுவது ஒரு வகையில விருச்சிக ராசி நேயர்களுக்கு நன்மையாக மாறலாம். இவர் புதனோடு இணைந்திருக்கிற இந்த காரணத்தினால் உங்களுக்கு பொருளாதார நிலை கண்டிப்பா உயரலாம். புனித பயணங்கள் இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். தொழில் பார்த்தீங்கன்னா வெற்றி நடை போடக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு மாறலாம். தொல்லை தந்தவர்கள் எல்லையை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் நேரமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அதாவது இந்த பங்குனி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எதை தொட்டாலும் பொன்னாக மாறக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு தலைமை பொறுப்புகள் தானாக தேடி வரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பங்குனி 24ஆம் தேதி கடக ராசிக்கு செல்லும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அங்கேயே நீச்சம் பெறுகிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் மட்டுமின்றி 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா இவர் நீச்சம் பெறுவது ஒரு வழிக்கு உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். இதனால உங்களுக்கு என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இதனால வாகன யோகம் கிடைக்கலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்க எடுத்த முயற்சி உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். வாங்கிய கடனை கொடுத்து மகிழக்கூடிய சூழல் உருவாகலாம். பூர்வீக சொத்துகள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியலாம்.
பொது வாழ்வில் உள்ள விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மதிப்பு, மரியாதை இது இரண்டுமே உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக அடைக்க முடியாத ஒரு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப நாளே உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இது இரண்டிற்குமே இந்த பங்குனி மாதம் ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த பங்குனி மாதம் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான சிறப்பான காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சியை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். அதாவது இந்த விஷயங்களை செய்வதற்கான ஒரு ஆரம்ப காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு மாறலாம். அதனால் எதை செய்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி செய்யும் பொழுது கண்டிப்பாக இதனால் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன் கிடைக்கலாம். அதே போல் நீங்கள் எதை செய்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை வைத்து செய்யும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்களை செய்ய பாருங்க. அதே போல் வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பங்குனி மாதத்தில் வளர்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ள விருச்சிக ராசினியர்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அதே போல விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்பை தக்க சமயத்தில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமாக இந்த காலகட்டத்தில் இருக்க போகுது. அதாவது வரக்கூடிய வாய்ப்பு சிறிய வாய்ப்பாக இருந்தாலும் சரி, பெரிய வாய்ப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் பயன்படுத்தி பார்த்தால் மட்டுமே இதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இதனால் உங்களுடைய திறமை கூட இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வெளிவரலாம். அதனால் கலைஞர்கள் இந்த பங்குனி மாதத்தை உங்களுக்கு பயனுள்ள ஒரு மாதமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மாணவ மணிகளுக்கு தேர்வில் பார்த்தீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கலாம். பெண்களுக்கு குடும்பத்தில் சிறந்த முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கலாம். கூடுதல் வருமானம் பெண்மணிகளுக்கு இந்த பங்குனி மாதம் திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பங்குனி மாதம் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான திருப்பங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல் உங்களுக்கான பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மார்ச் மாதத்துடைய கடைசி நாட்களில் 26 மற்றும் 27, ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 7, 8, 11 மற்றும் 12. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த பங்குனி மாதம் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு, இந்த பலன்களால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி மாற்றத்தை நீங்கள் பார்க்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல் விருச்சிக ராசி நேயர்கள் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் உங்களுடைய குல தெய்வ வழிபாடை நீங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கலாம். குல தெய்வ கோவில்களுக்கு ரொம்ப நாளாக செல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள் முதல் முதலாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் கண்டிப்பாக குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் குலதெய்வ கோவில்களுக்கு சென்று வருவதனால குல தெய்வத்துடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலை விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசினியர்கள் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.